அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தாககீண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேத் வன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ீம் தாகீசண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு ஹைராவக்ஷேத்தன கால ஸ்ரீ அத்தியானந்தீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதக்ஷேத்தன கால ஸ்ரீ அத்தியான பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பச்சிமாசல மேரு ஹைராவதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பச்சிமாசல மேரு ஹைராவதட்சேத்திரய வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ம்ாதகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்திர வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்தே வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத ஹீஷண்ட பச்சிமசலமேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ பரமஜன தேவாய நமோ நம